ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பலாப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பலாப்பழத்தோட மருத்துவ நன்மைகள் என்ன, இந்த பலாப்பழத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும், இந்த பலாப்பழத்துக்குள்ளே இருக்க அந்த கொட்டையோட மருத்துவ நன்மைகள் என்ன, இந்த பலாப்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதோட தீமைகள் என்ன, இதை பயன்படுத்தி கிடைக்கக்கூடிய அழகு குறிப்புகள் என்னன்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்ற எந்த வகையான இயற்கையான உணவுகளை காட்டிலும் பழங்கள் அதிக அளவு மக்களை விரும்பி உண்ணக்கூடியதாக இருக்குது. இதுக்கு பெரும்பாலான பழங்கள் கொண்டிருக்கும் இனிப்பு சுவை ஒரு காரணமாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான சத்துக்களை தரும் ஒரு எளிமையான உணவாக இருக்கிறது இதுக்கு ஒரு காரணம். நமது பழந்தமிழர்கள் தெய்வீக பழங்களாக கருதிய முக்கனிகளில் மா, பலா மற்றும் வாழை இது எல்லாமே முக்கனின்னு சொல்கிறோம். தமிழக கேரள மேற்கு தொடர்ச்சி மலைகளை பூர்வீகமாக கொண்ட சுவையான பலாப்பழம் சாப்பிட்றதுனால உண்டாகும் நன்மைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பலாப்பழத்தை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளில் ஃபர்ஸ்ட் ஒன் கண் பார்வை. பலாப்பழத்தில் வைட்டமின் ஏ சக்தி நிறைஞ்சிருக்கு. இந்த வைட்டமின் உடலோட நலத்துக்கும் குறிப்பாக கண் பார்வையோட நலத்திற்கும் ரொம்பவே அவசியமான ஒன்றா இருக்குது. கண் பார்வை மங்கிறது, மாலைக்கண் நோய் போன்றவை இந்த சத்து குறைபாடுகளால் ஏற்படும். இதனால் கண்களோட நலன் பேண பலாப்பழங்களை சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அடுத்து தைராய்டு பிரச்சனைகள். தைராய்டுன்றது நமது தொண்டையில் இருக்கும் ஒரு நாளமில்லா சுரப்பி. இந்த சுரப்பி சமநிலையில் இயங்குறதுக்கு உடல்ல செம்பு சத்து இருக்க வேண்டியது அவசியம். பலாப்பழத்தில் செம்பு சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கு. இந்த பழத்தை அது அதிகம் கிடைக்கும் காலங்களில் சாப்பிட்டு வர்றதுனால உடலில் தைராய்டு சுரப்பிகளில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகும் நோய்களை தடுக்குது. அடுத்து ஊட்டச்சத்து கொண்ட பழம். பலாப்பழம் சிறந்த ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவாக கருதப்படுது. குழந்தைகள், பெரியவர்கள், விளையாட்டு வீரர்கள், உடல் உழைப்பு அதிகம் கொண்டவங்க பலாப்பழத்தை கட்டாயம் சாப்பிடணும். உடலோட கடுமையான உழைப்பால் இழந்த சத்துக்களை பலாப்பழம் பலாப்பழம் கொண்டு செய்யப்பட்ட பானங்கள் போன்றவற்றை சாப்பிட்றதுனால உடனடியாக நம்ம ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். அடுத்து குடல் புற்றுநோய்க்கு உதவி புரியுது. புற்றுநோய்களில் பல வகையாக இருக்குது. இதில் மனிதர்களோட குடலில் ஏற்படும் புற்றுநோய் ரொம்பவே கொடுமையான ஒன்று. மேல நாடுகளில் பலர் இறக்க காரணமாக இந்த குடல் புற்றுநோய் தான் இருக்குது. பலாப்பழம் நச்சுக்களையும் தீய செல்களோட வளர்ச்சியையும் அழிக்கும் தன்மை கொண்டிருக்கு. இதனால் பலாப்பழங்களை அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த குடல் புற்றுநோய் ஏற்படுற ஆபத்து ரொம்பவே குறைவானதாக இருக்குது. அடுத்து ரத்த சோகை. நமது உடலில் ஓடும் ரத்தத்தில் வெள்ளை அணுக்களோட உற்பத்தி குறைவால் ரத்த சோகை அல்லது குறைபாடு ஏற்படுது. பலாப்பழத்தில் vitamin A, C, E, K மற்றும் மக்னீசியம், பாந்தோதீனிக் அமிலம், செம்பு சத்து போன்ற பல சத்துக்கள் நிரம்பியிருக்கு. இது எல்லாமே ரத்தத்தில் வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை அதிகரித்து ரத்த சோகை குறைபாட்டை போக்க உதவி புரியுது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பலப்படுத்த இந்த பலாப்பழம் ரொம்பவே பேர் உதவியாக இருக்குது.
அடுத்து சரும நலனை பாதுகாக்குது. பலாப்பழத்தை சாப்பிடும் நபர்களுக்கு தோலில் மினுமினுப்பு தன்மையை அதிகரித்து இளமை தோற்றத்தை உண்டாக்கும். பலாப்பழ கொட்டைகளை பாலில் சில நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை நல்லா அரைச்சி முகத்தில் சு தோல் சுருக்கம் ஏற்பட்ட இடங்களில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து முகம் கழுவி வந்தோம் அப்படின்னா தோல் சுருக்கங்கள் நீங்கி இதை தொடர்ந்து ஆறு வாரங்களுக்கு மேலே செஞ்சு வந்தோம் அப்படின்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அடுத்து வயிறு நலம் பெறும், செரிமான சக்தி மேம்படும். பலாப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கிறதுனால பலாப்பழங்களை அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனைகள் நீங்கும். வயிற்றில் உணவை செரிமானிக்க உதவும் ஜீரண அமிலங்களோட உற்பத்தியை தூண்டும் திறன் பலாப்பழத்திற்கு இருக்குது. குடல்களில் ஏற்படும் நோய்களை போக்கி குடல்களோட நலன் மற்றும் சீரான இயக்கத்திற்கும் பலாப்பழம் பேருதவி புரியும். அடுத்து எலும்புகள். உடலில் எலும்புகள் வாழ்நாள் இறுதி வரைக்கும் வலுவாக இருக்க வகையில் நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு பொட்டாசியம், கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிக நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. பலாப்பழத்தில் பொட்டாசியம் அதிக அளவு இருக்குது. ஆஸ்டியோபொராசிஸ் எனப்படும் எலும்பு சார்ந்த நோய் ஏற்படாமல் தடுக்கப்படும். அடுத்து ரத்த அழுத்தம். முப்பது வயதை கடந்தாலே எல்லாருக்குமே தங்களோட ரத்த அழுத்த நிலை குறித்து தகவலை அறிஞ்சிக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. பலாப்பழம் சாப்பிட்றவங்களுக்கு ரத்தத்தில் இருக்கும் சோடியம் உப்போட அளவு சரியான அளவில் இருந்து உடலில் ரத்த அழுத்த நிலையை சீராக வச்சுக்க உதவி புரியும். அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம் அதிகம் ஆகும்போது வரும் இதய நோய், பக்கவாதம் போன்ற நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுலையும் சிறப்பாக பணியாற்றும். அடுத்து தலைமுடி. ஆண்கள் மற்றும் பெண்கள் பலருக்கும் இந்த காலத்தில் தலைமுடி கொட்டுறது, பொடுகு, தலைமுடியில் ஈரப்பதம் இல்லாதது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. பலாப்பழம் சாப்பிட்றவங்களுக்கு அதில் இருக்கும் வைட்டமின் ஏ சத்து தலைமுடி உதிர்வை தடுக்குது. இளநரை, பொடுகு போன்ற பிரச்சனைகளும் விரைவில் தீர்ப்பளிக்கிறதுல இந்த பலாப்பழம் மிகுந்த ஆற்றல் வாய்ந்த ஒரு இயற்கையான உணவாக இருக்குது. இதுவரை நம்ம வீடியோவில் பலாப்பழத்தோட நன்மைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பலா கொட்டையை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பலாப்பழத்தை போலவே பலாவோட கொட்டைகளையும் அதே அளவு ஈக்குவலான ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. இந்த கொட்டைகளில் தியாமின் மற்றும் ரிபோஃப்ளேவின் ஏராளமாக இருக்குது. இது உணவை ஆற்றலாக மாற்றவும் மற்றும் உங்கள் கண்களில், தோள்கள் மற்றும் முடியில் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவி புரியுது. கூடுதலாக இந்த கொட்டைகளில் துந்தநாகம், இரும்பு, கால்சியம், தாமிரம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பலாப்பழ கொட்டைகளில் பாக்டீரியாவை எதிர்ப்பு பண்புகள் பாக்டீரியா மாசுபாட்டை குறைக்கவும் உணவு மூலம் பரவும் நோய்களோட வளர்ச்சியை குறைக்கவும் உதவும். பலாப்பழ விதைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பல்வேறு வழிகளில் மேம்படுத்தும். இந்த பலா கொட்டைகளில் கிடைக்கும் அற்புத நன்மைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், செரிமானத்தை ஊக்குவிக்கும். பலாக்கொட்டையில் நார்ச்சத்து சாதாரண குடல் இயக்கத்திற்கு உதவுறது மட்டும் இல்லாமல் செரிமானத்துக்கும் உதவுது. இந்த கொட்டை குடல் இயக்கத்தை வலுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் செரிமான நோய்களோட அபாயத்தையும் குறைக்கும். அடுத்து இதய ஆரோக்கியம். பலாப்பழ கொட்டைகளில் பொட்டாசியம் அதிக அளவு இருக்குது. பொட்டாசியம் ரத்த நாளங்களை தளர்த்துறது மூலம் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. இதயம் மற்றும் சுற்றோட்ட அமைப்பில் அழுத்தத்தை குறைக்குது மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவி புரியுது.
அடுத்து எலும்புகளை வலுப்படுத்துது. வலுவான எலும்புகளுக்கு உங்களுக்கு கால்சியம் தவிர வேறு பல ஊட்டச்சத்துக்களும் தேவை. அதில் முக்கியமான ஒன்று மக்னீசியம். மக்னீசியம் நிறைந்த பலாப்பழ விதைகளை கால்சியம் உறிஞ்சுதல் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்துறது மூலம் எலும்பு ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். அடுத்து இரத்த சோகையை தடுக்கும். பெரும்பாலும் பெண்கள் இரத்த சோகையால் பாதிக்கப்படுவாங்க. பலாப்பழ விதைகளில் உள்ள இரும்பு ஆரோக்கியமான இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வதற்காக ஒரு சிறந்த ஆதாரமாக இருக்குது. இரும்பு சத்து போதுமான அளவு உட்கொள்கிறப்ப உடல் முழுவதும் ஆக்சிஜன் விநியோகத்தை ஊக்கப்படுத்தும் மற்றும் இரும்பு சத்து குறைபாடு இரத்த சோகையை தவிர்க்கவும் இது உதவும். அடுத்து வளர்ச்சித மாற்றத்தை ஊக்குவிக்கும். அதிக கார்போஹைட்ரேட் உள்ளடக்கம் இருக்கிறதுனால பலாப்பழம் ஒரு வலுவான ஆற்றல் மூலமாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் அவற்றில் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் இருக்குது. இது உணவை ஆற்றலாக மாற்றுவதற்கும் ஆரோக்கியமான வளர்ச்சித மாற்றத்தை மேம்படுத்துவதற்கும் ரொம்பவே அவசியமான ஒன்று. அடுத்து மன அழுத்தத்தை குறைக்கும். பலாப்பழ விதைகளில் புரதங்கள் மற்றும் பிற தாதுக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால மன அழுத்த நிலைகள் மற்றும் பல சரும பிரச்சனைகளை குறைக்க உதவுது. ஆரோக்கியமான கூந்தலை பராமரிக்கவும் உங்கள் சருமத்தில் அதிக அளவு நீரேற்றத்தை பராமரிக்கவும் இந்த பலாப்பழ விதைகளை உட்கொள்ளலாம். அடுத்து இந்த பலாப்பழத்தை நம்ம எப்படி சரியான அளவில் தேர்ந்தெடுக்கணுன்றதை பார்ப்போம். பலாப்பழத்தை ஆசையாக வாங்கி வீட்டில் வெட்டி பார்க்கும்போது அதோட சுளைகள் குறைவாகவோ அப்படி இல்லைன்னா சுவை இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு மோசமான ஏமாற்றத்தை தரும். இதனால் பலாப்பழத்தை வாங்கும்போதே நல்ல மற்றும் சுவையான பழமாக கவனித்து பார்த்து வாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியான அளவை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கணும். எப்போவுமே ஒரு கிலோ அப்படி இல்லைன்னா ஒன்று புள்ளி அஞ்சு கிலோ இருக்கிற பழத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். பலாப்பழத்தோட அளவு மற்றும் சுவை அதோட வகையை பொறுத்து அமையுது. பெரிய பழங்கள் ரொம்ப கடினமான அமைப்பு மற்றும் மந்தமான சுவையை கொண்டதாக இருக்கும். இதை நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து தோலோட நிறம். பலாப்பழம் வாங்கும்போது எப்போவுமே அதோட தோலோட நிறத்தை கவனிக்கணும். அதோட தோல் பிரகாசமான பச்சை அப்படி இல்லைன்னா மஞ்சள் பச்சை நிறத்தை கொண்டு தான் இருக்கணும். மந்தமான அல்லது பழுப்பு நிற திட்டுகள் கொண்ட பலாப்பழங்களை வாங்குறத தவிர்க்கணும். ஏன்னா அது ரொம்ப பழுத்ததாவோ அப்படி இல்லைன்னா தரம் குறைஞ்சதாவோ இருக்கும். அடுத்து அதோட அமைப்பை சோதிக்கணும். உங்கள் விரல் நுனியால் அதோட தோலை மெதுவாக அழுத்தணும். அப்படி செய்யும்போது அது உறுதியாக இருக்கணும். மென்மையான அப்படி இல்லைன்னா மிருதுவான பலாப்பழங்களை வாங்குறத தவிர்க்கணும். ஏன்னா அது ரொம்ப பழுத்ததும் இல்லைன்னா கெட்டு போனதாகவும் இருக்கும். அடுத்து வாசனை. நீங்கள் வாங்குகிற பலாப்பழம் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்வீட்டான ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை உறுதிப்படுத்திக்கோங்க. இந்த பலாப்பழத்தோட வாசனை நம்ம விரும்பாத அளவுக்கு இல்லைன்னா புளிச்ச வாசனையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பழம் ரொம்பவே பழுத்தது அப்படி இல்லைன்னா கெட்டு போனதாக இருக்கும். அடுத்து இந்த பலாக்கொட்டையை பயன்படுத்தி நம்ம பெறக்கூடிய அழகு குறிப்புகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். சின்ன வயசுலேயே உங்களுக்கு முதுமையான தோற்றம் வராமல் இருக்கவும், முகம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கவும், கை கால்கள் இருக்கும் சுருக்கங்களை நீக்க, முக சுருக்கத்தை போக்க இந்த டிப்ஸை ட்ரை பண்ணலாம்.
பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அது உள்ளே இருக்கும் கொட்டையை இந்த அழகு குறிப்புக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம். பொதுவாக கடையில் பலாக்கொட்டைன்னு கேட்டால் கூட தருவாங்க. அதை நீங்கள் வாங்கி கூட பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் இந்த பலாக்கொட்டை பொடி கூட விற்குது. அதாவது jackfruit சீட் பவுடர் அப்படின்னு நீங்கள் போட்டாவே உங்களுக்கு வரும். அந்த பொடியை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஃபேஸ் பேக் செய்ய தேவையான அளவு பலாக்கொட்டையை எடுத்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பலாக்கொட்டையை எடுத்து அது மேலே இருக்கும் தோலை நீக்கிடுங்க. கொஞ்ச நேரம் அதை தண்ணீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பலாக்கொட்டையை பச்சையாக அரைக்கும்போது அதில் நைஸாக அரைக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பலாக்கொட்டையை ஒரு பிளெண்டரில் ஊற்றியோ அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியில் ஊற்றியோ நல்லா பிழிஞ்சோம் அப்படின்னா நமக்கு பலாக்கொட்டையிலேருந்து எடுக்கப்படுற சாறு கிடைக்கும். இந்த சாறு கூட கொஞ்சமாக தேன் ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த சாறை அப்படியே முகத்தில் தடவி மசாஜ் செஞ்சு அப்ளை செய்யணும். இதை கொஞ்சம் தண்ணி இருந்தால் ரெண்டு மூணு முறை கோட்டிங் போல் உங்கள் முகத்தில் தடவணும். ஒரு முறை இந்த சாறை உங்கள் முகத்தில் தடவி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு காய விடுங்க. காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சாறை எடுத்து உங்கள் முகத்தில் தடவி உலர விடுங்க. இதே போல் உங்களுடைய கை கால்கள்லையும் தடவி நல்லா உலர விட்டு இருபது நிமிஷம் கழித்து வெறும் தண்ணீரில் உங்கள் சருமத்தை கழுவி விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சருமம் பொலிவாக இருக்கும். வாரத்தில் ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் இந்த குறிப்பை பயன்படுத்தலாம். இதே பலாக்கொட்டை சாற்றில் கோதுமை மாவு அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கலந்து நமக்கு ஒரு ஃபேஸ் பேக் கிடச்சிடும். அந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் உங்களோட முகம் கை காலில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து கழுவிக்கலாம். இது ஒரு டைப். ஒருவேளை நீங்கள் இந்த பலாக்கொட்டை பொடியை ஆன்லைன்லேருந்து வாங்கினீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து ஃபேஸ் பேக்காக தயார் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் தேன் சேர்த்து கலந்து ஃபேஸ் பேக்காக கூட போட்டுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் ஊற்றி கூட அதை ஃபேஸ் பேக்காக கலந்து பயன்படுத்திக்கலாம். பலாக்கொட்டை பொடியோட எந்த ஒரு பொருளை சேர்ந்து கலந்து போட்டாலும் அது உங்கள் விருப்பம்தான். இது வயதான தோற்றத்தை தள்ளி போடவும் இளமையான தோற்றத்தை தக்க வச்சுக்கவும் இந்த குறிப்பு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை நாம் பலாப்பழத்தோட நன்மைகள் என்ன, பலாப்பழ கொட்டையோட நன்மைகள் என்ன, பலாப்பழத்தை எப்படி பார்த்து வாங்கணும், இந்த பலாப்பழ கொட்டையை பயன்படுத்தி நமக்கு கிடைக்கக்கூடிய அழகு குறிப்புகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இந்த பலாப்பழத்தை அதிகளவு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் மற்றும் இந்த பழத்தை யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். பலாப்பழத்தை அதிகளவு உட்கொள்றதுனால வயிறு மந்தமாகி வயிற்றில் வலியும் வாந்தியும் உண்டாகும். பலாப்பழ விதைகள் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருந்தாலும் மலச்சிக்கல், புளியேப்பம், கல் போல வயிறு கட்டிக்கிறது, வயிறு வலி போன்ற பிரச்சனையும் உண்டாகும். பலாப்பிஞ்சை அதிக அளவு உட்கொள்றதுனால செரிமானமின்மை, வயிறு வலி போன்றவை ஏற்படும். பலாப்பழத்தை தேன் அப்படி இல்லைன்னா நெய்யில் தொட்டு சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்றதுனால நல்ல பலன் கிடைக்கும். பலாப்பிஞ்சை அதிக அளவு சாப்பிட்றப்ப வயிறு வலி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் சொறி சிரங்கு, இருமல், இரைப்பு, வாத நோய் ஏற்படும். அடுத்து இந்த பலாப்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அஜீரண கோளாறு உள்ளவங்க, வயிறு பிரச்சனை உள்ளவங்க பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. குறிப்பாக உடல் பருமனாக இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. மரத்திலேயே பழுக்காத பலாப்பழத்தை பழுக்க வச்சு சாப்பிட்டாலோ அப்படி இல்லைன்னா நல்லா பழுக்காத பழங்களை சாப்பிட்டாலும் பல உடல் தொந்தரவுகளை இது கொடுக்கும். மலச்சிக்கலை ஏற்படுத்தும். பசி மந்தம், அதாவது பசியின்மை, வயிறு உப்பசம், வயிறு வலி போன்றவை ஏற்படும். பலாப்பழத்தில் ஏற்படும் தொந்தரவுகளை போக்க மிளகை இடித்து கொதிக்க வச்சு அருந்தலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் அஷ்டசூரணம் வாங்கி மோரில் கலந்து குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் இந்த பலாப்பழத்தை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் இந்த பழத்தை சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்கணும். அதே நேரத்தில் அஜீரண கோளாறு இல்லாத சர்க்கரை நோயாளிகள் எப்போவாது ஒன்று ரெண்டு சாப்பிடலாம். அடுத்து இந்த பலாப்பழம் சாப்பிட்டுட்டு நம்ம எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, பலாப்பழத்தை நீங்கள் சமைச்சு சாப்பிட்றப்ப வெண்டைக்காயோட மட்டும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதை சேர்த்து சாப்பிட்டா சரும பிரச்சனை ஏற்படும். அடுத்து பால். பலாப்பழத்தை சாப்பிட்ட பிறகு பால் குடிக்கக்கூடாது. அப்படி மீறி நம்ம பாலை குடித்தோம் அப்படின்னா வயிற்றில் வலி அப்படி இல்லைன்னா வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். இதுவரை நம்ம வீடியோவில் பலாப்பழத்தோட மருத்துவ நன்மைகள் மற்றும் பலாப்பழத்து கொட்டையிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதையும், இந்த பலாப்பழ கொட்டையை பயன்படுத்தி நமக்கு கிடைக்கக்கூடிய அழகு குறிப்புகள் என்னன்றதையும், அதை தொடர்ந்து இந்த பலாப்பழத்தை நம்ம எப்படி பார்த்து வாங்கணும், இந்த பலாப்பழத்தோட தீமைகள் என்ன, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.